Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் விஜயோடைய முதல் கூட்டம் விக்கிரவாண்டி. அப்ப நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இருந்தீங்க. விக்கிரவாண்டியிலிருந்து அப்படியே ஈரோடு வரைக்கும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம், அதன் ஏற்பாடு, அதனுடைய கட்சிக்குள்ள நடந்திருக்க மாற்றங்கள், இப்படிலாம் பார்க்கும்போது இதனுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி என்ன மாதிரி மாறி இருக்குது அப்படின்னு தெரியுது.
சார், நீங்க சொல்ற மாதிரி விக்கிரவாண்டி மாநாடு வரைக்கும் vijay என்ன பேசுவார், எவ்வளவு நேரம் பேசுவார், எது குறித்து பேசுவார், அரசியலாக என்ன பேச போகிறார் அப்படிங்கிறதுல பல கேள்விகள் இருந்தது. யாரையாவது உண்மையிலேயே அப்ப அன்னைக்கு யோசனை என்பது திமுகவையும் பாஜகவையும் அது வரைக்கும் அறிக்கைகளை கூட தொட்டு காமிச்சு பேசுவதே கிடையாது. அவர் வந்து ரொம்ப பூடகமாக தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப திமுகங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாரா, பாஜகங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாரா, அதிமுக குறித்தெல்லாம் பேசுவாரா அப்படின்ட்டு பல கேள்விகள் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா விக்கிரவாண்டி ஸ்பீச்சுங்கிறது பலதரப்பட்ட மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுதான். இன்னும் சொல்லப்போனா விமர்சிக்கிறவர்கள் கூட பரவாயில்லைங்க, vijay நாங்க எதிர்பார்க்கல, இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி லீடர்ஸ்ட இல்லாதது பரவாயில்ல, vijay வந்து இன்னைக்கு ஜெயிச்சிட்டாரு, vijay வந்து ஒரு ஸ்டெப் அஹெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு நீண்ட உரை, சில இடங்கள்ல வந்து சாரி எல்லாம் கேட்டாரு, அதெல்லாம் கூட விட்டுட்டா கூட, பட் ஓவராலா ஒரு கரெக்டான ஸ்பீச், அரசியல் எதிரி கொள்கை எதிரி சொல்லிட்டாரு. திமுக வந்து கடுமையா அட்டாக் பண்றதுக்கான இது ஒரு சரியான ஆரம்பம் சொல்லியிருக்காரு. கூட்டணி குறித்து பேசும் பொழுது என்னோட தலைமையில் யார் வேணாலும் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொள்கை இதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொள்கை தலைவர்கள் இவங்க தான் சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. கொடிக்கான விளக்கம் கொடுக்கிறாரு. ஓவராலா ஒரு நல்ல ஸ்பீச் தான். ஏன்னா அந்த விக்கிரவாண்டி மாநாடு முடிந்த பிறகும் எனக்கு, நான் என்னதான் கட்சிக்குள்ள இருந்தாலும் ரொம்ப சினிமா மட்டுமே பார்க்கிறவர்கள், அரசியல் மட்டுமே தெரிந்தவர்கள், சினிமா அரசியல் ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும், எல்லா தரப்பும் நான் பேசினேன். எனக்கு வந்து ஏன்னா அந்த மாநாடு சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு தொலைக்காட்சி விவாதத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பட் அந்த விவாதத்துக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு சில பேரை பேசணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னா அவங்க உள்ள இருந்து பாக்குறதுக்கும் டிவியில அவங்க பார்த்ததுக்கும் என்ன வேறுபாடு இருந்துச்சு, அவங்க எப்படி ரிசீவ் பண்ண பார்க்கும் பொழுது இந்த மூணு தரப்புமே சொன்னது இது ஓவராலா vijay நல்ல ஸ்பீச் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்பீச் அதான் அப்படி கன்னி பேச்சு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஸ்பீச்சா. பட் அதற்கு அடுத்தபடியாக நடந்த, நீங்க வந்து அடுத்தபடியாக எனக்கு தெரிஞ்சு பரந்தூருக்கு தான் போய் அவர் பேசினார். என்னுடைய களம் இங்குதான் தூங்கிறன்னு சொல்லி சொன்னாரு. ரொம்ப ஷார்ட்டா அது இல்ல, அதுக்கு முன்னாடி எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கரோட விழாவில பேசினாரு. வெறும் 12 நிமிடம் தான் பேசினாரு. அதிலிருந்து கிட்டத்தட்ட எல்லாரும் விக்கிரவாண்டியோட ஸ்டைல ஃபாலோ பண்றாரு, ரொம்ப மினிமமா பேசுறாரு, அந்த ஈவெண்ட்டுக்கு உண்டான மரியாதையை சேர்க்க மாட்டேங்கிறாரு. 12 நிமிஷம் குறித்து பேசும்பொழுது அம்பேத்கர் குறித்தும் பேசல, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகம் குறித்தும் பேசல. இந்த இடத்துல உண்மையிலேயே வந்து ஆதவ் அர்ஜுனா தான் நிறைய ஆக்கிரமிச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அன்னைக்கு கட்சியில கிடையாது. ஆதவ் அர்ஜுனா தான் வந்து வெளியே நிறைய தெரிஞ்சிருக்காரு. அவருடைய பேச்சு தான் பெரிய விவாதமாக மாறி தவிர vijay பேசியதை எல்லாம் தள்ளி வச்சுட்டாங்க. என்னப்பா vijay மறுபடியும் அரசியல் எதிரி கொள்கை எதிரி அதே பேசுறாரு இப்ப அப்படி. அதற்கு பிறகு பரந்தூர் போனாரு. பரந்தூர்ல பேசுறது ரொம்ப ஷார்ட்டா இருந்துச்சு. பட் ஆனா தேவையான விஷயங்களை பேசுறாரு. அதுல வந்து விமர்சனம் என்பது இந்த விவசாயிகள்லாம் கூட மேடையில ஏத்திருக்கலாம். ஏன்னா உலகமே பார்த்துக்கிட்டு இருக்க அவர் சொல்ற மாதிரி எல்லாரும் இங்கிலீஷ் மீடியா முதற்கொண்டு எல்லாரும் நேஷனல் மீடியா முதற்கொண்டு போக்கஸ் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பரந்தூர் மக்களோட பிரச்சனைகளை இன்னும் ஆழமாக இவர் பேசியிருக்கணும். இவர் பேசல, ஷார்ட்டா பேசணுங்கிற முடிவுல இருக்காரு. அட்லீஸ்ட் அந்த விவசாயிகளை அந்த மேடை மேல ஏத்தி பேசிருக்கலாம். அதற்கு பிறகு ஒரு லாங் கேப், vijay வருவாரா மாட்டாரா, பேசுவாரா பேச மாட்டாரா? ஏன்னா உள்ளரங்கு கூட்டங்கள்ல பேசுறாரு. உள்ளரங்கு கூட்டங்கள்ல பேசும் பொழுது அந்த இரண்டாம் ஆண்டு பொதுக்குழு நினைக்கிறேன், அதெல்லாம் ரொம்ப மோசமான ஸ்பீச். கிட்டத்தட்ட என்ன பேசுறோங்கிறதே மறந்துட்டாரு. இன்னைக்கு நாட்டுல ஒரு முக்கியமான பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் பேப்பரை புரட்டுறாரு. ஓ, ஆமா, இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறது, இந்திய எதிர்ப்பை கூட பார்த்து பேசணும், அதை என்ன பிரச்சனைங்கிறது தெரியாத அளவிற்கு ரொம்ப சாதாரணமா அரசியல் எடுத்துக்கிறாரு. கட்சிக்குள்ள நிறைய குரல்கள் கேட்க ஆரம்பிச்சது. என்னன்னா நீ பேசுறீங்க, நீங்க ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸ், சீரியஸ் பிசினஸ் அப்படிங்கிற அளவுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் பொதுக்குழுல பேசும்போது ஓரளவுக்கு அதை சரி செஞ்சாரு, நான் கொஞ்சம் சீரியஸா இருக்கேங்கிறத காமிச்சுக்கிட்டாரு. அதற்கு பிறகு அவர் பேச வந்த இடம் என்பது எனக்கு தெரிந்து இந்த சனிக்கிழமை பரப்புரை கூட்டங்கள் தான். அந்த சனிக்கிழமை பரப்புரை கூட்டங்கள்ல முதல் ஸ்பீச் பெரிய மோசம். திருச்சியில் அவர் என்ன பேச வந்தீங்க யாருக்கும் தெரியாது, ஆடியோட சிக்கல் இருந்தது. அதற்கு பிறகு அந்த நைட்டு போய் அரியலூர் பேசும்போது ரொம்ப காலம் தாழ்ந்துருச்சு, அதனால என்ன பேசினாருன்ட்டு. பட் ஆனா ஒரு புள்ளியில இருந்தார். தேர்தல் அறிக்கைகள்ல திமுக சொன்னதை நான் எப்படி பார்க்கின்றேன், திமுக நான் வலுவா எதிர்ப்பேன், நான் தான் இந்த இடத்துல வந்து திமுகவிற்கு பிரதானமான எதிர்கட்சியாக நான் இருக்க உருவாக போகின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பட் இருந்தாலும் vijay இன்னும் அதிகமாக பேசணும், vijay ரொம்ப கம்மியா பேசுறாரு, vijay ரொம்ப சினிமாத்தனமாக பேசுகிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அது கடைசியாக நடந்த கரூர் பரப்புரை கூட்டங்கள், இன்னும் சொல்ல பாண்டிச்சேரி வரைக்குமே அந்த விமர்சனம் கடுமையாக இருந்தது. நான் ஒண்ணு இன்னைக்கு பார்த்தது இல்லை சார், vijay அவர்கள் சொல்றாரு இல்லையா, என்ன ரொம்ப விமர்சிக்கிறீங்க, நீங்க வந்து நான் சினிமாத்தனமா பேசுறேன், 10 நிமிஷம் தான் பேசுறேன், 9 நிமிஷம் பேசுறேன்னா இதெல்லாம் ஏன் நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவரு வெளிப்படையாக பேசினாலும் உள்ளுக்குள்ள vijay இல்ல ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. vijay நிறைய மாத்திட்டு இருந்தார் இன்னைக்கு ஸ்பீச் நான் பார்க்கிற வரைக்கும். உண்மையிலே விக்கிரவாண்டிக்கு அடுத்ததாக நான் வந்து ஓரளவுக்கு நிறுத்தி நிதானித்து மக்களுடைய, இன்னும் சொல்ல போனா விமர்சகர்களுடைய குரலை கேட்டு அதற்கு நான் இல்ல இல்ல நான் vijay சொன்ன மாதிரி பயப்பில்ல பயப்பட சொல்லி ஓடுற மாதிரி vijay நான் உங்களை கேட்கல கேட்கலன்னு சொல்லிட்டு எல்லோருடைய குரலையும் கேட்டிருக்காரு. யாருடைய குரலையும் நம்ம கேட்கல, நீ 9 நிமிஷம் சொல்றியா 10 நிமிஷம் சொல்றியா, சரிப்பா நான் 30 நிமிஷம் மாத்திக்கிறேன்ப்பா, சினிமாத்தனமா பேசுறேன்னு சொல்றியா, அப்பா நான் சினிமாத்தனமா பேச ரொம்ப இயல்பா பேசுறதுக்கு முயற்சி பண்றேன்ப்பா, நான் பேப்பரை பார்த்து படிக்கிறது கொஞ்சம் என்ன குறைச்சிக்கணும் குறைச்சிக்கிறேன்ப்பா, கொஞ்சம் முடிந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இயல்பா போறேன்ப்பா அப்படிங்கிறத vijay உண்மையிலே என்று மாற்றிக் கொண்டுள்ளார். அவரே அவருடைய வார்த்தையில சொல்லணும்னா அவர் இல்ல இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் ஆமா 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 நீங்க வந்து நிச்சயமாக உங்களுடைய ஸ்பீச்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கீங்க, அது உண்மையிலே தேவையான ஒன்றுதான் நான் பார்க்கின்றேன். ஏன்னா எல்லாருமே இதான் எதிர்பார்க்கிறாங்க. vijay அவர்கள் இந்த மாதிரி நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஒரே ஸ்டைல பேசுறீங்க, சினிமாத்தனமா பேசிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறது அந்த ஒரு மாற்றம் என்பது உண்மையிலே பரிணாம வளர்ச்சியாகத்தான் இருந்தது. இதை இன்னும் vijay தொடர வேண்டும். vijay வந்து இன்னைக்கு பேசின ஸ்பீச் மாதிரி நீங்க ஓவரால வந்து பல விஷயங்களை கவர் பண்ணாரு. வழக்கமா இருக்கிறது அந்த dmk tvk அது எப்பயுமே இருக்கும். கொள்கை எதிரி அவங்க மக்களை சொல்ல வைக்கிறது, அரசியல் எதிரி மக்களை சொல்ல வைக்கிறது, புதிய புதிய யுக்திகள் எல்லாம் கொண்டு வரக்கு முயற்சி பண்றாரு. இந்த விஷயமாக நீங்க வந்து ரெக்கார்டுகளா என்னென்ன பேசுறாரு அப்படிங்கிறது அதுல சில குறைபாடுகள் எல்லாம் இருக்குது. பட் ஓவராலா நான் பார்க்கும் பொழுது இது ஓரளவுக்கு நல்ல ஸ்பீச் நான் சொல்லுவேன். நான் வந்து மற்ற ஸ்பீச்சை கம்பேர் பண்ணும்போது நீங்க சனிக்கிழமை அரசியல் ஸ்பீச்சை எல்லாம் தாண்டி இது உண்மையிலேயே சரியான பரப்புரை கூட்டத்தும் சரியான தொனியில் சரியான நேரத்திலும் இருந்தது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
விஜயோட பேச்சு மட்டும் அல்லாம இந்த கூட்டங்கள்ல இப்ப உதாரணத்துக்கு விக்கிரவாண்டி, மதுரை இதெல்லாம் பார்த்து இந்த ரேம்ப் வாக் அப்படிலாம் இல்லாம அந்த கல்ச்சரை மாத்தி ஒரு அரசியல் கட்சிகளுக்கான அந்த ஒரு ஐடென்டிபிகேஷனோட இந்த கூட்டம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுதா? அப்படின்னா பெரிய அளவுக்கு விஜயோட ரசிகர்கள் மரத்துல ஏறுறது, மின்சார லைட் கம்பத்துல ஏறுறது அப்படிலாம் இல்லாம ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் அவர் பேசும்போது இருந்தது, அவர் இறங்க சொன்னாரு.
ஆமா ஆமா
ஆனா இவ்வளவு தன்னார்வலர்கள் அப்படின்லாம் போட்டு கூட அப்படியும் ஒருத்தர் ஏறி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. ஒரு யாரோ ஒருத்தர் மயக்கம் அடைஞ்சு விழுந்தாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுக்கு அந்த இது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
ஆமா ஆமா.
இந்த ஈரோடு உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தில் இத்தனை கூட்டங்கள்ல இது கொஞ்சம் ஒரு கட்டுப்பாடோட ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா நடத்தப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்க முடியுதா?
கண்டிப்பா சார், நான் தான் சொல்றேன் இல்லையா, ஒரு இம்மெச்சூர்டு கூட்டமா இல்லாம ஓரளவுக்கு இதை மாறக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கறத நான் உன்னோட சொல்றேன் சார். இதை vijay நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாம் பேசும் பொழுது இந்த நாமக்கல் கூட்டத்துல மரத்துக்கு மேலே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தான். ஐயோ அவன் குதிச்சிருவானோ, அவன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான், அவன் குதிச்சிருவானு பயமா இருந்துச்சு. மதுரை மாநாட்டுல எல்லாத்தையும் மீறி ஒருத்தர் மேடை பக்கத்துல போயிட்டான். எல்லாரும் நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், நான் இங்கேயே நின்று வேடிக்கை பாக்குறேன், அவன் கீழே போட்டு அடி, அப்புறம் அடிச்சு அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு. விக்கிரவாண்டி மாநாட்டுல புஸ்ஸி ஆனந்த் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தது, நண்பா நண்பி கீழே இறங்குப்பா கீழே இறங்குப்பா. விக்கிரவாண்டியில மொத்தமா புஸ்ஸி ஆனந்த் பேசுற ஸ்பீச்சே அவ்வளவுதான், கீழே இறங்குப்பா கீழே இறங்குப்பா, தோளா தோழி கீழே இறங்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தாரு. vijay அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? இதுவும் நான் சேர்த்து சொல்றேன். vijay ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருங்கிறது எல்லோருடைய குரலாம இருந்தது. எங்க விஜயகாந்தை பாருங்க, அவருடைய கூட்டத்தை அவர் கட்டுப்படுத்துறார். எவ்வளவோ அரசியல் தலைவர்களை பாருங்க, அவங்களோட கூட்டத்தை தட்டி கேட்கறதுக்கு கண்டிக்கிறதுக்கு தயங்குறதே இல்லை. அஜித்குமார பாருங்க, விசில் அடிச்சா டேய் அங்க ஓரமா போயிட்டு அவர் வந்து விரட்டுறாரு. தன்னோட ரசிகர்கள்லாம் அவர் பார்க்கல. தன்னோட ரசிகராக இருந்தாலும் எந்தெந்த இடத்தில் எப்படி நீங்கள் தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல அவர்கள் எல்லோருமே மிக தெளிவாக இருக்கிறார்கள். vijay அதை ஏன் செய்ய மறுக்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்டதற்கு vijay அதற்குமே ஒரு பதில் சொல்லிட்டார் நான் நினைக்கின்றேன். இன்னைக்கு வந்து எதிர்பார்க்கல, உண்மையிலே அவர் இறங்குவார், சும்மா தம்பி இறங்குப்பா அப்படின்னு விட்டுட்டு தன்னோட ஸ்பீச்சை கண்டினியூ பண்ணாம, நீ இறங்காத வரைக்கும் நான் அந்த ஸ்பீச்சை கண்டினியூ பண்ண மாட்டேன், நீ இறங்கியே ஆகணும். இதுதான் vijay செய்ய வேண்டிய அவசியமான ஒன்று. இந்த என்னன்னா இதெல்லாம் vijay என்னைக்கோ செஞ்சிருக்கணும், பரவாயில்ல, ஓகே, அட்லீஸ்ட் இப்ப யாரும் செய்ய ஆரம்பிச்ச முன்னாடி சொன்ன மாதிரி பல விஷயங்களை மாற்றும் பொழுது இதையும் நான் சேர்த்து மாற்றிக்கொள்கிறேன் அப்படிங்கிற இடத்திற்கு vijay வந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒண்ணு. எனக்கு ஒண்ணு உண்மையிலே மக்கள் மேல இருக்கிற ஒரு சின்ன கோபம் என்பது, காலையிலும் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு வர்றாங்க, காவல்துறை கேட்கறாங்க, செய்தியாளர் கேட்கறாங்க, ஏமா அப்படி வர்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு தூரம் சொல்றாங்க, அவங்க கட்சிக்காரங்களும் சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, இல்லைன்னா அதெல்லாம் ஒன்னும் ஆயிடாதுனா, இல்லைன்னா அதெல்லாம் ஒன்னும் ஆயிடாதுனா, 9 மாசம் கை குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. உண்மையிலே கோபமா வருது. 4 வயசு குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. நீங்க ஏன் அந்த வேலையை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்கீங்க? நீங்க வந்து ஒரு நடிகரை பார்ப்பதற்கு ஆர்வம் இருக்கத்தான் செய்யும், அதனால வந்து மாற்றம் இல்லை. உயிர் போயிருக்கு, கரூர்ல 41 உயிர் போயிருக்கு, நீங்க கண்கூட பாத்தீங்க. அதற்கு பிறகும் அதை ஒன்னாயிடாது ஒன்னாயிடாது நீங்க சொல்வது மிக மிக மோசமான ஒன்று. இந்த கூட்டத்தில் எனக்கு உண்மையிலேயே Sengottaiyan அவர்களும் இல்ல இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் புஸ்ஸி ஆனந்த் பண்ணாருன்னு தெரியல, ஏன் சேர்ஸ் போடலங்கிறது உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது சார். விக்கிரவாண்டிலையும் சரி சேர் எல்லாம் உடைக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே, பட் அதற்காக மக்களுக்கு நீங்க சேர் கூட போட மாட்டீங்களா? நீங்க என்னதான் 11 மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கும்னு சொல்லி சொன்னீங்கனாலும் 7 மணில இருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சது. அங்க காலையில இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதன் காரணம் முதல் ஒருத்தர் மயங்கி விழுகிறாரு. பட் அட்லீஸ்ட் போன வாட்டி மாதிரிலாம் இல்லாம இந்த வாட்டி கொஞ்சம் செய்தி சேனல்களும் ஒருத்தர் மயங்கி விழுந்ததே ஒரு செய்தியாக்குனாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் மயங்கி விழுந்துப்பா, என்னப்பா அவசரம் இருப்பா, ஒரு 10 பேர் vijay கூட்டம் மயங்கி விழுந்தா 10 பேர் மயங்கி விழுந்தாங்க, அதுக்கப்புறம் செய்தியாக்கும், அதுக்கப்புறம் கீழே டிக்கர்ல போட்டுக்கலாம்ப்பான்னு சொல்ற செய்திகளும் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அந்த செய்தியாளர்களும் சில செய்தி சேனல்கள் vijayக்காக பேசக்கூடிய செய்தியாளர்கள் கூட கேள்வி எழுப்புனாங்க, ஏங்க நீங்க வந்து தண்ணி கொடுத்தீங்களா, தண்ணி கொடுக்கலையா, இதெல்லாம் சரியா அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி, அதே மாதிரி குழந்தைகளை ஏன் கூட்டிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனாங்க. ஏறி குதிக்காதீங்க, ஒழுங்கா போங்க அப்படின்ட்டு அவர்களும் ஒரு பொறுப்புணர்வோட கொஞ்சம் நடந்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடிந்தது. vijay மிக முக்கியமாக அந்த தொண்டரை பார்த்து கீழே இறங்கு, நான் அதற்கும் பேச மாட்டேன்னு சொன்னது, இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதுதான் அரசியல். நம்ம சொல்லிட்டு இருந்தது அரசியல் படுத்துங்க அரசியல் படுத்துங்கன்னா நம்மளோட கொள்கை வழிகாட்டி பெரியார், கொள்கை வழிகாட்டி கொள்கை தலைவர் அம்பேத்கர், அதெல்லாம் அடுத்தது.
முதல்ல அடிப்படையாக நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த மாதிரி மரம் ஏறாத, இந்த மாதிரி போஸ்ட் கம்பம் ஏறாத, போஸ்ட் கம்பம் ஏறி விழுந்தினா உன் குடும்பத்தை காப்பாற்ற யாரும் கிடையாது, நான் வந்து காப்பாற்ற மாட்டேன், நீ கீழே விழுந்தினா உன் கை கால் தான் உடையும் அப்படிங்கிறத இவர் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி கர்ப்பிணிகள் குழந்தைகளை தூக்கி கொண்டு வராதீர்கள்ங்கிறத அவங்க மறுபடியும் சொல்லும் பொழுது இதையும் vijay தன்னுடைய பரப்புரை கூட்டத்தில் சேர்த்து சொல்லணும். கடைசியா சொல்லி முடிக்கிறார் இல்லையா, ஆல் the best கான்பிடன்ஸா போயிட்டு வாங்கன்ட்டு. அந்த நேரத்திலும் ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தின் போது இன்னும் அதிகமாக vijay வெளிவர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. எல்லா தொகுதிகளுக்கும் போகணும், எல்லா மாவட்டங்களுக்கும் போகணும். அந்த நேரங்கள்ல தயவு செய்து கூட்டத்தை கூட்டிட்டு வராதீங்க, இந்த மாதிரி குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க. இந்த மாதிரினா என்னுடைய பரப்புரை கூட்டங்கள் எப்படியும் எல்லா தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்புவாங்க. நீங்க தேர்தல் பிரச்சாரத்தை என்ன நான் பேச போறேன், அது பொது மேடைகளாக இருக்கலாம், இல்லை என்னோட வாகனத்துல வரதாக இருக்கலாம். இதை vijay சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா vijay இப்ப நான் இல்ல நான் கேட்கல கேட்கல, நீங்க பேசுறத பார்க்கல பார்க்கல சொன்னாலும் அதை பார்க்கிறார் கேட்கிறார் அந்த அடிப்படையில வந்து நான் சொல்றேன். தயவு செய்து அதையும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லுங்க, அது சரியாக இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல, vijay தொடர்ச்சியாக இப்படி வெளியே வரும்போது இந்த விக்கிரவாண்டி டு ஈரோடுன்னு கேட்கிற விஷயம் கூட என்னன்னா, விஜயே முதல் முறையாக பார்க்க அந்த ஆர்வம், அந்த வெயிட்டிங் அப்படி மாதிரியான விஷயங்களுக்கு அந்த கொஞ்சம் அப்பப்ப பார்க்கும்போது அது குறைந்து அதனால இந்த மாதிரியான சம்பவங்கள் கூட குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமா இருக்கு சார். நம்ம ஏன்னா அந்த சனிக்கிழமை அரசியல் கூட்டங்களையே நம்ம விமர்சித்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாவட்ட தலைநகர் நீங்க வந்து வருவாய் மாவட்டங்களுக்கு கூட போக மாட்டேங்கிறீங்க, தொகுதிகளை விடுங்க, வருவாய் மாவட்டங்களுக்கு கூட ஒரு மாவட்டத்துல 4 வருவாய் மாவட்டங்கள் இருக்குன்னா அது கூட போகாம நீங்க திருச்சினா திருச்சி மட்டும்தான், திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடை பகுதிக்கு மட்டும்தான் வருவேன், வேற எந்த பாயிண்ட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருச்சியில இருக்கிற 6 தொகுதி, பக்கத்துல இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம், இந்த பக்கம் தஞ்சாவூர் மாவட்டம், எல்லா மாவட்டத்திலும் கிளம்பி வருவாங்கன்னா அண்ணன் தஞ்சாவூருக்கும் புதுக்கோட்டைக்கு வரது டிசம்பர்ல ஜனவரில தான் வருவார், நம்ம இப்பவே பாத்துடலாம்ப்பா, சாயந்தரம் அரியலூர் பெரம்பலூர் வரப்போறாப்பா, அங்கேயே போய் அண்ணனோட சேர்ந்து வந்தா நமக்கு நல்லா இருக்கும்பா, இப்படித்தான் போவாங்க. நீங்க அதே தொகுதிகளாக பிரித்து போனீங்கன்னா, இப்ப கரூர்ல உதாரணத்துக்கு 27,000 பேர் வந்தாங்கன்னா அது ஒரு 6 தொகுதிகளாக நீங்கள் பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் மிஞ்சி போனா 5000 பேர் வருவாங்க. சோ விஜயோட ஸ்பீச்சையும் கேட்கலாம், ஒவ்வொரு தொகுதி சார்ந்த பிரச்சனைகளும் அவர் பேசலாம், எல்லா இடங்களும் இன்னும் அவரும் கூடுதல் நேரிட்டு மாறி இருக்கும். மக்களும் வந்து இவ்வளவு கூடுதலாக கூட்டம் கூட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதனால தான் சொல்றோம், நீங்க தொடர்ச்சியாக எல்லா தொகுதிகளுக்கும் போங்க நீங்க. ஏன்னா ஆனா vijay என்ன பண்ணாலும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா நமக்கு அதிகமான கூட்டம் இப்ப இன்னைக்கும் சார், இப்போ ஒரு பக்கம் நான் மீடியாவை பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் மீடியா என்ன பண்றாங்க, அந்த ட்ரோன் shorts வச்சு அந்த கூட்டத்தை வச்சு vijay கூடி விட்டா, vijay கூட்டம் கூடிச்சு கூட்டம் கூடிச்சு அப்படிங்கிறத தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப பிரேக்கிங் நியூஸா vijay தன்னுடைய கார்ல கிளம்பிட்டாரு, vijay வந்து ஏர்போர்ட் வந்துட்டாரு, vijay ஏர்போர்ட்ல welcome பண்ற ஆட்கள் நிக்கிறாங்க. இதை வீடியோ மாத்தணும். இது மறுபடியும் மறுபடியும் அந்த தவறுகளை மீடியா செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. அதான் உங்களுக்கு நியூஸ் வேல்யூவா இருக்கு, அதனால அவங்க செஞ்சுட்டே இருக்கிறாங்க. சோ அதுல இருந்து விஜயும் கொஞ்சம் இதுல இருந்து கொஞ்சம் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவரும் மாறுவார், மாறித்தான் நான் பார்க்கிறேன்.
இன்றைய பேச்சுல நீங்க பார்க்கும்போது திமுகவை ரொம்பவே ஒரு உஷ்ணப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுதா? ஏன்னா தீய சக்தி அப்படின்னு எம்ஜிஆர் ஏன் சொன்னாங்க, ஜெயலலிதா ஏன் சொன்னாங்க அப்படின்னு நான் கூட யோசிச்சேன். நான் சொல்றேன் அப்படின்னு ரொம்ப ஒரு 4-5 முறை சொல்றாரு அப்படின்னா விஜய்க்கு அவ்வளவு கோபத்தை திமுக ஏற்படுத்தி இருக்கிறதா அப்படின்னு ஒண்ணு கேள்வி இருக்குது. திமுகவுக்கு இவரும் ஒரு ஆக்ரோஷமான கோபத்தை ஏற்படுத்த பார்க்கிறாரா?
சார், ஒண்ணு, vijay அவர்கள் பேசும் பொழுது 24 மணி நேரமும் திமுக என்னை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி சொல்றார் இல்லையா? அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களோ இல்ல மற்ற udhayanithi stalin அந்த கட்சிக்காரங்களோ பேசும் பொழுது அவங்களோட பிரதானமான அவர்களுடைய குற்றச்சாட்டு விமர்சனம் என்பது அதிமுக மேலேயும் பாஜக மேலேயும் தான் இருக்கு. அவங்களுக்கு தெரியுது இந்த களத்துல யாரை நம்ம எதிர்க்கணும், யாரை எதிர்க்க வேண்டியவர்கள் அப்படிங்கறதுல அது வந்து இஷ்யூ பேஸ்டா, திருப்பரங்குன்றம் போன்ற இஷ்யூ பேஸ்டா இருக்கலாம், இல்ல அரசியல் களத்துல நம்ம வந்து நமக்கு போட்டியாளராக யார் இருக்க போகிறார் அப்படிங்கிறதுல அவர்கள் தெளிவாகத்தான் பயணிக்கிறார்கள். அவருடைய பாஷையில, விஜயோட பாஷையில
இல்ல, அப்படி திமுக அப்படி பார்க்கிறதுன்னு சொன்னா விஜயோடைய இந்த பேச்சுல அதிமுகவை ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை, பாஜகவை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா அதுக்கு அதன் விளக்கத்தையும் சொல்றாரு. அதாவது களத்துல யார் நிக்கிறாங்களோ அவங்களதான் எதிர்க்க முடியும், களத்திலே இல்லாத ஆளை நீங்க எதிருங்கன்னு சொன்னாக்கா அதுக்கெல்லாம் எதிர்க்க முடியாது பாஸ் அப்படின்றாரு. அப்ப நீங்க சொல்றதுக்காக நான் பாஜகவை எதிர்க்க முடியாது, நீங்க சொல்வதற்காக நான் அதிமுக விமர்சிக்க முடியாது அப்படின்னா ரெண்டு பேரையுமே அவர் ஒரு பொருட்டா எடுத்துக்கல. ஒரே ஆள் எதிரி அப்படின்றது வந்து திமுக மட்டும்தான் அப்படின்றதுதான் அவர் சொல்றாரு. அங்க இருக்க மக்கள்கிட்டயும் அதுதான் கேட்கிறார், உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்ல போதும் அப்படின்றாரு. அப்ப மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்றாரு. உங்ககிட்ட காசு இருக்குது எலெக்ஷனுக்கு, என்கிட்ட மாசு இருக்குது அப்படின்றாரு. விஜயோட இந்த விஷயம்ன்றது அதிமுகவை களத்திலே இல்லை அப்படின்னு ஒரு புறக்கணித்து விட்டு புறந்தள்ளி விட்டு போகிறார். அப்படிதான் நம்ம இந்த அரசியல் யதார்த்த களம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குதா?
இல்ல சார், யதார்த்தம் அப்படி இல்லை. ஆனால் vijay அதைத்தான் செய்ய முற்படுகிறார். நான் சொல்றேன், நீங்க இந்த தீய சக்திங்கிற வார்த்தையை நீங்கள் அதிமுக கடன் வாங்கியதன் மூலியமாகவும், இதற்கு முன்னாடி விளம்பர மாடல் அரசுன்னு சொல்றது மூலியமாகவும், நீங்க பல இடங்கள்ல அதிமுக விஷயங்களை கோட் பண்ணி தான் அவர் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா Sengottaiyan போன்ற தலைவர்களே இப்ப வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கின்றோம். இந்த மண்ணுல அதிமுகவை நீங்க திமுக எதிர்க்கிறேன் திமுக எதிர்க்கிறேன் அப்படின்னு vijay சொன்னாலும் மறைமுகமாக அவர் செய்ய ஆரம்பித்திருப்பது நான் பார்க்கிற வரைக்கும் அதிமுக ரீப்ளேஸ் பண்ணிடலாம், அதிமுகவை காலி செஞ்சுட்டு அந்த இடத்திற்கு இந்த எதிர்கால அரசியல் என்பது திமுக அகேன்ஸ்ட். இன்னைக்கு அந்த அரசியல் இருக்கா? விஜயோட மனசுல இருக்கு. vijay அப்படித்தான் பேசியாகணும், dmk அகேன்ஸ்ட் டிவிக்கு தான் பேசியாகணும். களத்தில் அப்படி நிச்சயமாக இன்னை பொறுத்தவரை கிடையாது, அது தேர்தலையும் எதிரொலிக்கும். ஆனால் அந்த இடத்திற்கு நாம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை உருவாக்குறதுக்கான தேர்தலாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். vijay அந்த இடத்தை நோக்கி போறான்னு பார்க்கின்றேன். ஏன்னா அது vijay ரசிகர்களுக்கும் தெரியும், vijay தொண்டர்களுக்கும் தெரியும். vijay இந்த இடத்துல இந்த வாட்டி ஜெய் தனிச்சு போனா ஜெயிக்க மாட்டார், அவர் சொல்ற மாதிரி அதெல்லாம் கனவாக இருக்கலாம். பட் ஆனா ஒரு எதிர்கால அரசியல், நான் சொல்றது 2029 2031ல இந்த களம் என்பது திமுகவிற்கும் டிவிகேவிற்கும் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கும் களமாக மாற்றுவதற்கு vijay தன்னுடைய காய்களை நகர்த்துகிறார் அப்படிங்கிற பார்க்கலாம். இது உண்மையிலேயே அதிமுக எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு vijay edappadi அவர்கள் யோசிப்பார் இல்லையா, நம்ம இந்த விஜய்க்கு தான் கரூர்ல போய் அவ்வளவு முட்டு கொடுத்தோம், சட்டமன்றத்துல போய் நம்ம அவ்வளவு பேசணும், வெளியில வந்து vijay என்னங்க தப்பு பண்ணாரு, விஜயோட கொடியை பார்த்தா நம்ம குதூகலிச்சோம். இன்னைக்கு உண்மையிலே நான் அன்னைக்கே சொன்னேன், edappadi பழனிசாமி செய்த தவறு என்பது அரசாங்கத்தை கண்டிக்கிறீங்களா? ஆமா, நீங்க கண்டிக்கணும், கண்டிப்பா கண்டிச்சுதான் ஆகணும். நீங்க திமுக உங்களுடைய அரசியல் எதிரி, ஓகே. ஆனால் vijay நீங்க காப்பாத்துறதுக்கு ஒரு நாள் அனுபவிப்பீங்கன்னு ஒரு சேனல்ல பேசினேன். அதுதான் இன்னைக்கு vijay edappadi பழனிசாமி யோசிப்பார், தேவையில்லாம vijay நம்ம வந்து தேவையில்லாம தூக்கி வச்சிட்டோமோ அப்படின்னு யோசிப்பார். ஏன்னா இன்னைக்கு பேச்சு மூலியமாக vijay சொல்ல வருவதுன்னு கேட்டீங்கன்னா, இல்ல அந்த கூட்டணிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது பாஸ், நான் வந்து பாஜக கொள்கை எதிரி அப்படிங்கிற மக்களை சொல்ல வைக்கிறேன்னா அந்த கூட்டணியில இருக்கிற அதிமுக நான் செல்ல மாட்டேன், நீங்க பொருட்டே கிடையாது, நீங்க இந்த களத்திலே இல்ல, நீங்க இந்த களத்துல இல்ல அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். திமுகவை நிறைய அட்டாக் பண்றது மூலியமாகவும், இன்னொரு பக்கம் அதிமுக அட்டாக் பண்ணாம நீங்க வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலியமாகவும் அதிமுக இந்த மண்ணில் இல்லை. இன்னும் சொல்ல போனா நான் சில பேர் வந்து அது நாம் தமிழர் சொல்றான்னு சொல்லி சொல்றாங்க. பட் ஆனா நாம் தமிழர் ஆரம்பத்துல இருந்தே அவங்க வந்து பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டாம இல்லாத மாதிரி தான் காமிச்சிட்டே வர்றாங்க. அது என்னதான் அந்த போட்டி seeman அவர்கள் அந்த மாதிரி உருவாக்க முயற்சி செய்தாலும் அது மாதிரி காமிச்சுக்கிறாங்க. பட் இந்த பக்கம் வந்து அதிமுகவும் ஒரு பொருட்டில்லை அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வேலைகள் பார்க்கிறாரு. இன்னொரு சார், திமுக வந்து உண்மையிலே vijay குறித்து யோசிப்பார்களான்னு நான் சொல்றேன். அவருடைய பாஷையில 24 மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச 2 நிமிஷம் ஒரு நாளைக்கு யோசிக்கலாம். vijay வந்து எதிர்காலத்தில் அவர் பெரிய போர்ஸா மாறலாம், இன்னைக்கு அவரோட வாக்கு வங்கி என்னவாக இருக்கும், இந்த இளைஞர்கள் வாக்குகளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாரா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கலாமே தவிர அவர் சொல்ற மாதிரி எல்லா நேரமும் என்னை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னை முடக்க பார்க்கிறார்கள், என்னை காற்றை நீங்கள் வந்து அடக்க முடியுமா? நான் சொல்றேன், காத்து அடக்கணும்னா முதல்ல காத்து வீசணும்னா காத்து அடக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். காத்து வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் வீசுது, 72 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வீசுது, இல்ல 19 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வீசுது. இன்னைக்கு வீசுனதுக்கு அப்புறம் காத்து மலேசியாவுக்கு போயிடும், அதற்கு பிறகு ஜனநாயகன் ரிலீஸ்ல பிஸி ஆயிடும், அதற்கு பிறகு பொங்கலுக்கு பிறகு காத்து எங்க பக்கம் வீசுது வீசலன்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் vijay நான் நிறைய செஞ்சுட்டேங்க, vijay எப்பொழுதும் மக்களுக்காக நிற்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன எல்லாரும் கேள்வி கேட்கிற, இப்ப இவ்வளவு கேள்விகளுக்கு vijay நீ பதில் சொல்லிருக்காருன்னா திருப்பரங்குன்றம் குறித்து நீங்கள் பேசியிருக்கணும். கொள்கை எதிரி பாஜக, இதுல வந்து நீங்க புரிஞ்சுக்குவீங்களா? புரியாது, புரியாதுங்க. நீங்க சொல்லணும், நீங்கள் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஏன் கொள்கை எதிரியாக பாஜகவை இன்னைக்கு சொல்றீங்க அப்படிங்கறத சொல்லணும். அரசியல் எதிரி திமுக சொல்றீங்கல்ல, அவங்க ஊழல் கட்சி, அவங்க வந்து பாருங்க வந்து கொள்ளை கடிப்பதை மட்டும்தான் தங்களுடைய கொள்கையா வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்களாக இருப்பவர்களுக்கு டாஸ்மாக் துறை தவிர வேற துறை தரமாட்டேங்கிறாங்க. நீங்க ஈரோடு மண்ணை அப்படியே கை விட்டுட்டாங்க, காளிங்கராயன் நதியை கை விட்டுட்டாங்க, நொய்யல் பவானி நொய்யல் ஆறு விட்டுட்டாங்க, அத்திக்கடவு திட்டத்தை நியாயமான நீங்க வந்து அதுல நம்ம ஃபேக்ட்ஸா செக் பண்ணுங்க. சில விஷயங்கள் நிறைய நேரங்கள்ல vijay அவர்கள் அதெல்லாம் கோர்ட் வந்து பேசியிருக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கின்றோம். பட் தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயங்களை நீங்க ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் ரொம்ப நியாயமான கேள்விதான். பட் ஆனா நீங்க அதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகின்றேன் அப்படிங்கறதும் சேர்த்து சொல்லணும்னு நான் பார்க்கின்றேன். இன்னொன்னு அவர் சொல்றாரு, நீங்க காஞ்சிபுரம் கூட்டத்துல பேசும்பொழுது நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. சார் உண்மையிலே சொல்றேன், காஞ்சிபுரம் கூட்டத்திற்கு பிறகு குழப்பியது யார் தெரியுமா? விஜயோட ஆதரவாளர்கள். அவங்கதான் பேசுனாங்க, அண்ணன் என்னைக்குமே இலவசம் கொடுக்க மாட்டாரு, அண்ணன் சொன்னது வந்து வீடு கட்டி தரேன்லாம் சொல்லி சொல்லல, நாங்க வந்து கார் தரேன்னு சொல்லல, டூ வீலர் தரேன்னு சொல்லி சொல்லல, அவரே சொல்றாரு. பட் தேவையில்லாம குழப்புறாங்க. குழப்புறது உங்களை எதிர்ப்பவர்கள் அல்ல vijay, குழப்புவது உங்களுடைய ஆதரவாளர்கள். அவங்க என்ன சர்க்கார் விஜயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஜனநாயகர் vijay அவங்க கூட டிராவல் பண்ணி வரல. அவர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லிருக்காரு, ஆமா நான் சொன்னது இதுதான். ஆனா அதுல எந்த இடத்துல மாட்டிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, ஏங்க வீடு எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, வாடகை வீட்டுல யாருமே இல்லையா? அப்போ நம்மளோட கேள்வி, அடுத்த கேள்வி என்ன வரும்னா, அப்ப வாடகைதாரர்களா இருப்பவர்கள் எல்லாத்துக்கும் நீ சொந்த வீடு கட்டி கொடுக்க போறீங்களா? சென்னையில சார், சென்னையில இப்போ நான் ஒரு பகுதியில இருக்கேன்னா நான் வந்து 20,000 கொடுத்த வாடகைக்கு இருக்கேன். அப்ப அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணா vijay வீடு கொடுக்க போறாரா? ஒருத்தர் 35,000 இருக்காரு, ஒருத்தர் 7,000 ரூபாய்க்கு இருக்காரு. vijay சென்னையில குறைந்தபட்சம் நீங்க 5,000 இல்லாம நீங்க ஒரு ஏரியால இருக்க முடியாது, ரொம்ப மோசமான ஏரியால கூட இருக்க முடியாது. அப்ப அவர்களுக்கெல்லாம் மாற்று வீடுகளை vijay கொடுக்க போறேன்னு அடுத்த கேள்வி வரும். அதனாலதான் இங்க டீடைல் குள்ள போகணும். டீடைல் குள்ள போகும்போது மறுபடியும் மறுபடியும் மாட்டிக்காம இருக்கணும். ஆமா நான் வீடு கொடுப்பேன், எங்க இருந்து வீடு கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வி மறுபடியும் மறுபடியும் வரும். அதற்கு தான் நம்ம மறுபடியும் பேசணும். ஏற்கனவே ஆட்சிகள் கொடுத்துட்டாங்களா? ஆமா, ஆட்சிகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்சிகள் கொடுக்காத வீட்டை vijay என்ன கொடுக்க போறார்? ஓகே, அப்ப இனிமேல் எல்லாருக்கும் 30 லட்சம் ரூபாய் வீடு கொடுக்க போறேன், 50 லட்சம் ரூபாய் வீடு கொடுக்க போறேன்னு சொல்லி சொல்ல போறாரா? நகரத்திற்கு ஏற்றாறு போல கட்டமைப்பை நான் உருவாக்க போறேன்னு சொல்லி சொல்றாரா? அந்த டீடைல்ஸ்க்கு எல்லாம் போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. சில நேரங்கள்ல இப்படித்தான் vijay மாட்டேங்கிறார். பட் ஆனா மற்றபடி தேர்தல் அறிக்கைகள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாம் நியாயமான கேள்விகள் தான். அதையெல்லாம் இன்னும் vijay அதிகமாகவே கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா அப்ப இவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும். ஏன்னா இன்னைக்கு அந்த வெள்ளம் தமிழ் பெண்கள் குறித்து பேசுகின்றார், சீமா அகர்வாலுக்கு ஏன் நீங்க பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். ரொம்ப நியாயமான கேள்விதான். அந்த கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கின்றது. ஏன்னா இன்னைக்குமே கூட திமுக மேல இருக்க குற்றச்சாட்டு என்பது பெண்களுடைய வாக்குகளை கவருவதற்கு நீங்கள் அதிகமான வேலை செய்கின்றீர்கள், பெண்களை அதிகாரப்படுத்துவதற்கு நீங்க என்ன வேலை செய்கிறீங்க? vijay பண்ணல, அது ஒரு விஷயம். vijay வந்து பெண்களுடைய நிறைய அதிகாரம் கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு மேடையில ஒரு 6 பேர் பேசுனாங்களா, அந்த 6 பேர் யாராவது பெண்கள் இருக்காங்களா? இல்லையே. உங்க கட்சியில இல்ல சார், நீங்க 33% கொடுப்பேன்னு சொல்லி சொன்னீங்க, 3ல் 1 பொறுப்பு வந்து பெண்களுக்குன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, உங்க கட்சியில எங்க பெண்கள் இருக்கிறாங்க? இல்லையே. நீங்க ஒரே ஒரு பெண்மணி இம்ரான் தகிரா மட்டும் இருக்கிறாங்க. அவங்களே மேடைக்கு தேவைப்பட்ட இடத்துல பயன்படுத்திக்கிறீங்களே தவிர அவங்களே நீங்க மேடை ஏற்றி பேசுவதற்கு அவங்களுக்கு பயிற்சி இல்லாமல் இருக்கலாம். அப்ப வேறு சில பெண்களை மேலே ஏற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கலாம். நீங்க கொள்கை பரப்பு செயலாளர்களோ கொள்கை பரப்பு துணை செயலாளர்களோ அதை செய்ய நீங்களும் தவறுகள். பல நேரங்கள்ல நீங்க திமுக சுட்டிக்காட்டி பேசும் பொழுது உங்களுடைய கை, உங்களுடைய 4 விரல்கள் உங்கள் பக்கம் நீளுகிறது என்பதையும் vijay கொஞ்சம் புரிந்து கொண்டு பேசணும்னு பார்க்கிறேன்.
திருப்பரங்குன்றம் விஷயம் பேசல அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா
அண்ணாமலையும் அவர் பேசினாரு. அண்ணாமலை பேசினதற்கு தான் அருண்ராஜ் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாரு.
ஆமா
vijay இப்படி நினைக்கிறாரா? ஒருவேளை மக்களுக்கான பிரச்சனை, பெரிய இஷ்யூஸ் மட்டுமே நம்ம பேசணும், மற்ற விஷயங்களெல்லாம் வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசுவாங்க அப்படின்ற அந்த அரசியலை முன்னெடுக்கிறாரா vijay?
சார், அதிலே கூட சார் நீங்க விஜயுடைய கட்சியில இருந்த அருண்ராஜ் அவராக ஒரு அறிக்கை கொடுத்து இருந்தார். அந்த அறிக்கையின் சார்பாக நீங்கள் விவாதம் நடந்தது, அறிக்கை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது அப்படிங்கிறது ஓகே சார். ஏன்னா நீங்க கவின் படுகொலையிலே கூட vijay பேசாட்டி கூட நீங்க ஆதவ அர்ஜுனா அறிக்கை கொடுத்தார். அந்த நிர்வாகிகள் வீட்டுக்கு போனாங்க. அதை வச்சுதான் இங்க இன்னைக்கு முட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. நாங்க தான் வீட்டுக்கு போனாலும் ஆதவ அர்ஜுனா அறிக்கை கொடுத்தாரு. ஆனா திருப்பரங்குன்றத்தில் எல்லோரும் மௌனமாக இருந்தார்கள். இன்னும் ஒரு படி போய் சீதா நிர்மல்குமார் இது தமிழ்நாடு அரசாங்கம் செய்த தவறுங்க அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டார். அவர் கிட்டத்தட்ட பாஜக சார்பு நிலை அவர் வந்து மறந்துட்டார். நம்ம RSS பாஜக வந்தவங்கிற மாதிரி அவர் அந்த நினைப்பிலே அவர் பேசிட்டார். அருண்ராஜ் அவர்களும் வந்து விஷயத்துக்குள்ள போகாம என்ன சொல்றாரு, நீங்க வந்து அண்ணாமலை விமர்சிக்கிற பாயிண்ட் மட்டும்தான் பேசுவாரே தவிர நீங்க விஷயத்துக்குள்ள போயிட்டு ஆமா இது வந்து மக்களுக்கு எதிரான ஒன்று, இல்ல திமுக எடுத்த ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், இல்ல பாஜக எடுத்த ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்னு ஏதாவது ஒண்ணு கிளாரிட்டியா சொல்லிருக்கணும். அது சொல்லல. ஆனா இதுல எனக்கு ஒண்ணுதான் சார், நீங்க அண்ணாமலை அவர்கள் வந்து பல நேரங்கள்ல அவர் இப்ப எப்படி vijay அவர்கள் திமுக திமுக எதிர்த்து நீங்க அதிமுக காலி பண்றாரோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் ஒருத்தர் எதிர்க்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு எலிவேஷன் கொடுக்கறத கூட எதிர்க்கலாம். அருண்ராஜன் ஒரு நண்பர்களாக கூட இருக்கலாம். பல நேரங்கள்ல அண்ணாமலை அவர்கள் யாரெல்லாம் தீவிரமா எதிர்க்கின்றார், அவர்களால் இவர் பெற்ற நன்மைகள் என்னன்னு ஒரு பிளேயர் லிஸ்டே போடலாம். அண்ணாமலை இன்னைக்கு எவ்வளவு பெரிய பணபலம் படைத்தவர்கள் இருக்கிறார்னு பார்க்கலாம். அப்ப அருண்ராஜ் கூட இவரோட நண்பராக இருக்கலாம். அருண்ராஜ் உங்களுக்கு ஒரு எலிவேஷன் கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு சண்டை போற மாதிரி சண்டை போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு திருச்செங்கோடுல ஒரு சீட்டு கொடுக்கறதா இருந்தாங்க, அதை பாத்தீங்கன்னா புஸ்ஸி தடுக்கிறாருன்னு செய்திகள் வருது. அப்ப அதற்கான வேலைகளை கூட செய்யலாம். இதெல்லாமே அரசியல சகஜம் தான். அருண்ராஜா எலிவேட் பண்றதுக்கு நான் உங்களை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்க வந்து எனக்கு எதிர்க்கிற மாதிரி எதிர்ங்க அப்படிங்கிற கதைகளாக கூட இருக்கலாம். பட் ஆனா இன்னுமே கூட இந்த செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு தான் அருண்ராஜ் பதில் சொல்கின்றாரே தவிர அறிக்கைகளாக இன்னைக்கு வரைக்கும் வரல. இப்ப கூட பேசலாம் சார், இன்னைக்கு டெய்லி வழக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த வழக்கின் தன்மை குறித்து கூட நீங்கள் பேசலாம். இந்த வழக்கு செய்வது சரியா? இந்த உயர்நீதிமன்றம் இரு நீதிபதிகள் தலைமையில் இந்த கேள்விகளை கேட்டுள்ளது. இந்த கேள்விகளுக்கு பாஜக என்ன பதில் சொல்ல போகின்றது, இல்ல திமுக என்ன பதில் சொல்ல போகின்றது? நான் இன்னும் சொல்றேன் சார், நீங்க இந்த இஷ்யூ எனக்கு பெரிய இஷ்யூவே இல்ல, லார்ஜர் இஷ்யூ இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதே நேரத்தில் நான் சொல்றேன் மழை வெள்ளம் கடுமையாக சென்னை பாதித்திருந்தது. நீங்க இப்படி கூட அறிக்கை எழுதியிருக்கலாம். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நீங்க வந்து மழை வெள்ள பிரச்சனையை திசை திருப்புவதற்காக திருப்பரங்குன்றத்தை திமுக கையில் அடிக்கிறதா? பரவாயில்லைங்க, vijay பாருங்க இஷ்யூ கொண்டார், பாயிண்ட் வந்துட்டாருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். எதுவுமே சொல்லாம நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள் என்றால் என்ன பேசுவாங்கன்னா, அப்ப நீ ஒரு சங்கி ஆயிட்டாரப்பா, இவர் என்னப்பா பேசாம இருக்காரு அப்படின்னு தான் மக்கள் பேசுவாங்க. திமுக அதை பிராண்ட் பண்ணுவாங்க. அதை உடைப்பதற்கு vijay என்ன பேசியிருக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக vijay பேசியிருக்கணும். இந்த மேடையிலாவது vijay அதை தொட்டு பேசியிருக்கலாம். அவர் பேசாமல் போனதில் எனக்கு உண்மையில வருத்தம் தான்.
இந்த விஷயத்தை திமுக இப்ப முன்னெடுக்குமா? ஏன்னா திமுக இவ்வளவு டார்கெட் பண்ணி பேசுறாரு அப்படின் போது திமுக இந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதுல விஜய்க்கு என்ன மாதிரியான அரசியல் பலன் இருக்கும்?
இல்ல சார், விஜய்க்கு சில பதில்களை திமுக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. நீங்க வந்து இந்த பக்கம் டாஸ்மாக தவிர வேற எந்த அமைச்சர்களுக்கும் நீங்கள் துறைகள் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல. முத்துசாமி என்ன அமைச்சராக இருந்தார், நீங்க அதற்கு முன்னாடி என்ன அமைச்சராக இருந்தார்? இன்னொன்னு சீதா நிருபர் பேசும்பொழுது செம்மொழி மாநாட்டுக்கு பிறகு மக்கள் உங்களை கைவிட்டார்கள். அது ஸ்டாட்டிஸ்டிக்ல கரெக்ட் இல்லை இல்லையா? கடைசியாக நடந்த உள்ளாட்சி தேர்தல் வரைக்குமே கூட திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க, மேயரா வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்கின்றோம். இடைத்தேர்தல்களும் திமுக ஜெயிச்சுட்டு இருக்கிறீங்க. சட்டமன்ற தேர்தல்கள்ல ஒரு பின்னடைவு இருந்துச்சு, திமுக வந்து நிறைய இடங்களை தோத்தாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா ஒட்டுமொத்தமா திமுக இங்க துடை தெரியப்பட்ட மாதிரியான ஒரு பிம்பத்தை சீதா நிருபர் கொடுக்குறாரு இல்லையா, அது உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. நீங்க அந்த அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு இப்ப வந்து அத்திக்க அவினாசிக்கு வந்து எக்ஸ்பான்ஷன் இல்லைன்னு சொல்லி சொல்லும்பொழுது இல்ல அதற்கான வேலைகள் என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. பவானி நொய்யலாரோட இணைப்பு குறித்து அவர்கள் சில பதில்கள் சொல்லுவாங்க. ஆறுகள் தூய்மைப்படுத்துறதுக்கு இவ்வளவு செலவு பண்றீங்களே அது சொல்லுவாங்க. எத்தனை வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத கேட்கின்ற கேள்விகளை பொறுத்து ரிப்போர்ட்டர்ஸ் சில கேள்விகளை எழுப்பினாங்கன்னா அதற்கெல்லாம் சில பதிலடிகள் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கின்றேன். ஆனா ஒட்டுமொத்தமாக vijay சொல்ற மாதிரி இது எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும், vijay சொல்லிட்டாரு, vijay சொல்லிட்டாரு, இதுக்காக நம்ம ஒரு தனியா கூட்டம் போட்டு பேசணும் அப்படின்னு அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. vijay இன்னுமே அவங்க வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படும் நான் பார்க்கின்றேன். vijay அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாவது இடத்துல தான் இருக்கின்றார். எதிர்காலத்தில் அவர் போட்டியாளராக மாறலாம். இப்ப வந்து udhayanithi stalin அவர்கள் எலிவேட் ஆகிற போது அவருக்கு ஒரு போட்டியாளராக மாறலாம். அப்போ அன்னைக்குதான் அவங்களுக்கு ஒரு இஷ்யூவா, அன்னைக்கு ஒரு பிரச்சனையாக vijay மாறுவார். இன்னொரு தேர்தல் முடிந்த பிறகு vijay எவ்வளவு ஆக்டிவா இருப்பாரு கூட கேள்வி இருக்கு. தேர்தல் நேரத்திலே vijay வந்து ரொம்ப ஆக்டிவா கம்மியா தான் இருக்காரு. அப்ப அதெல்லாம் பொறுத்து அவங்க பார்த்துக் கொள்வாரே தவிர எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. பட் சில விஷயங்களுக்கு அவர்கள் பதிலடி கொடுப்பார்கள் நான் பார்க்கிறேன்.
நன்றிங்க சார்.